கடந்த வாரம் குருவாயூரில் கேரள மாநில தஞ்சை பாணியிலான நாதஸ்வரம் தவில் இசை நிகழ்வினை கேட்டு பூரித்து போனேன் என சிட்டி யூனியன் வங்கி மேலாண் இயக்குநர் முனைவர் என் காமக்கோடியும், தனக்கென ஒரு பாணியை வகுத்து இசை பெருமை சேர்த்த மாபெரும் வித்வான் ஷேக் சின்ன மௌலானா என்றும், இவர்களை போன்றவர்களால் தான் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் நடைபெற்ற செங்கோல் நிறுவும் நிகழ்வில் பிரதமர், சபாநாயகர், ஆதீனகர்த்தாக்கள், ஓதுவார்கள் மற்றும் நாதஸ்வர கலைஞர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டது மூலம் இக்கலையின் பெருமையை நாம் அறியலாம் என சாஸ்திர நிகர்நிலை பல்கலைக்கழக துணைவேந்தரான முனைவர் வைத்திய சுப்பிரமணியம் கும்பகோணத்தில் நாதஸ்வர கலைஞர் பத்மஸ்ரீ டாக்டர் ஷேக் சின்ன மௌலானா நூற்றாண்டு விழாவில் பேச்சு. கும்பகோணம் ஜனரஞ்சனி ஹாலில் இன்று மாலை நாதஸ்வர வித்வான் சங்கீத கலாநிதி பத்மஸ்ரீ டாக்டர் ஷேக் சின்ன மௌலானா நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய சிட்டி யூனியன் வங்கி மேலாண்மை இயக்குநரும் முதன்மை செயல் அலுவலருமான முனைவர் என் காமக்கோடி, நான் கடந்த வாரம் கேரள மாநிலம் குருவாயூர் சென்றிருந்த போது அங்கு தஞ்சை பாணியிலான நாதஸ்வரம் தவில் இசை நிகழ்வினை கேட்டு பூரித்து போனேன். அவர்களிடம் நீங்கள் தஞ்சையை பூர்வீகமாக கொண்டவர்களா அல்லது தஞ்சையில் இதனை கற்றுக்கொண்டீர்களா என்றபோது அவர்கள் தஞ்சையில் கற்றுக்கொண்டதாகவும் அது முதல் கேரள பாணியை தவிர்த்து தஞ்சை பாணி நாதஸ்வர நடையையே பின்பற்றி வருவதாகவும் தெரிவித்தனர். இந்த இசை நிகழ்வால் நான் கும்பகோணத்தில் இருக்கிறேனோ அல்லது குருவாயூரில் இருக்கிறேனோ நான் என வியக்கும் அளவில் அந்த இசை நிகழ்வை கேட்டு ரசித்து மகிழ்ந்தேன் என பெருமையோடு குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய சாஸ்திர நிகர்நிலை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் எஸ் வைத்திய சுப்பிரமணியம், தனக்கென ஒரு பாணியை வகுத்து இசை பெருமை சேர்த்த மாபெரும் வித்வான் ஷேக் சின்ன மௌலானா என்றும், இவர்களை போன்றவர்களால் தான் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் நடைபெற்ற செங்கோல் நிறுவும் நிகழ்வில் பிரதமர், சபாநாயகர், அதீனகர்த்தாக்கள், ஓதுவார்கள் மற்றும் நாதஸ்வர கலைஞர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டது மூலம் இக்கலையின் பெருமையை நாம் அறியலாம். இக்கலை மென்மேலும் பல தலைமுறைகளை கடந்து வளர வேண்டும் என குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் மூத்த நாதஸ்வர கலைஞர் பந்தநல்லூர் PV Kalidas, Dinamalar பதிப்பாளர் RR Gopalji, Kumbakonam MLA க அன்பழகன், துணை மேயர் சூப்பா தமிழழகன் மற்றும் பல்வேறு இடங்களில் இருந்து நாதஸ்வர தவில் வித்வான்கள், இசை ரசிகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக இவ்விழாவில் ஷேக் சின்ன மௌலானா குறித்த ஆவணப்படம் திரையிடப்பட்டது. மேலும் நாதஸ்வர தயாரிப்பாளர்கள் நரசிங்கன்பேட்டை NLK Sakthivel, S Gunasekaran, Shivali தயாரிப்பாளர்கள் திருவாடுதுறை முத்துராமன், திருக்காட்டுப்பள்ளி DJ Subramaniam, தவில் தயாரிப்பாளர்கள் பண்ருட்டி R Loganathan, Thiruvavaduthurai Boopathi ஆகியோர் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இவங்க ஒண்டி தான் அந்த புது பார்லிமெண்ட் பில்டிங் உள்ளேயே இருந்தாங்க. நாதஸ்வரத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்த அந்த ஒரு பெரிய செங்கோல் விழாவானது ஆச்சு. இதுக்கு காரணம் இந்த மாதிரி ஒரு கலைக்கு வந்து இவ்வளோ பெரிய பெருமை சேர்த்த ஒரு மகா வித்வான் அவர் டாக்டர் ஷேக் சின்ன மௌலானா. அவரோட அவர் சொன்ன மாதிரி is a legendary artist. அவர் பேர் வந்து கண்டிப்பாக வாழையடி வாழையாக அடுத்த ஜெனரேஷன் ஜெனரேஷன் ஜெனரேஷன்ஸ் தொடர்ந்து போகும்.
நமஸ்காரம்.